ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய்க் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் திப்பி நிறைந்த தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் அடியெடுத்து வைப்பதிலே அறிஞர் அண்ணாவை படிநடங்க வைப்பதிலே தந்தை பெரியாரை கருத்துக்களை பொழிவதிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரை எங்களுக்கு நாளும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம் வெள்ளுகின்ற விழியாலும் கள்ளமற்ற சிரிப்பினாலும் செல்வாக்கு பெருமை இவை சிறிதேனும் கருதாமல் எல்லோரிடத்திலும் ஒட்டி உறவாடுகின்ற தன்மையாலும் எங்களது இதயங்களில் நீக்கமற நிறைந்திருக்கின்ற கழக இளைஞரணி செயலாளர் எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் தமிழ்நாட்டையும் வழிநடத்த இருக்கின்ற மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கம் அவையின் முன்னவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே திங்கள் ஏழாம் நாள் தினமணி எனும் தமிழ் நாளேடு ஏழாவது பக்கத்தில் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தது அந்த கட்டுரையின் தலைப்பு அன்று அண்ணா இன்று ஸ்டாலின் என்பதாகும் அந்த கட்டுரையில் மத்தியில் இருக்கின்ற ஆளுங்கட்சியையும் மாநிலத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சியையும் ஒரு சேரை எதிர்த்து நின்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவிற்கு பின்னால் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க இருக்கின்ற திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நாளை தினம் தன்னுடைய விஸ்வரூபத்தை எப்படி காட்டுவார் என்பதை அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்தான் முடிவு செய்யும் என்று சொல்லியிருந்தது பேரவை துணைத் தலைவர் அவர்களே தினமணி நாளேடு சொன்னபடி நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பதை வென்று காட்டேன் தன்னுடைய விஸ்வரூபத்தை இந்தியா முழுமைக்கும் மாண்மீக முதலமைச்சரவர்கள் வெளிக்காட்டியிருக்கின்றார் பேரவைத் தலைவர் அவர்களே பள்ளி கல்வித்துறை மானியத்தில் பேசுகின்ற தருணத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சரிடத்திலே ஒரு கோரிக்கை என்னுடைய திருவிக்காநகர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி அமைத்திட வேண்டும் என்றும் அதே போல வருவாய்த்துறை அமைச்சரிடத்திலே என்னுடைய திருவிக்காநகர் தொகுதியில் இருக்கின்ற மக்கள் குரசைவாக்கம் தாலுகா பெரம்பூர் தாலுகா ஏனாவரம் தாலுக்கா என்று மூன்று தாலுக்காக்களுக்கு சென்று வருகின்ற சூழ்நிலை எனவே இனிவரும் காலங்களில் என்னுடைய திருவிக்காழக தொகுதி மக்கள் ஒரே தாலுகாவை பயன்படுத்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று நான் முதலில் கேட்டுக்கொண்டு என் தொகுதி சார்ந்த கோரிக்கைகளை மாண்பு பேரவை தலைவரிடத்தில் அளிக்கிறேன் அதை நீங்கள் விரைந்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு தலைப்புக்குள் செல்கிறேன் பேரவை துணைத் தலைவர் அவர்களே விடுதலை பெறுவதற்கு இருக்கின்ற வழிகளில் முதலாவதாக இருப்பது கல்வி என்று சொன்னார் தந்தை பெரியார் நாம் பயணிக்கின்ற பாதையில் நம்மோடு கடைசி வரை துணையாக வருவது கல்வி என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும் என்று சொன்னார் முத்தமிழஞ்சர் கலைஞர் நம்மிடமிருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து கல்வி என்று சொன்னார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்படி மனித குலத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய கல்வி அந்த கல்வியை முன்னெடுத்து செல்லுகின்ற பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரவர்கள் சார்பில் ஐம்பெரு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த ஐம்பெரு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்தவுடன் நான் பங்கேற்கின்ற முதல் அரசு விழாவாக பள்ளி கல்வித்துறையின் விழா தான் இருக்க வேண்டும் என்று தெரிவித்ததாக பேசும் போது குறிப்பிட்டார் மேலும் அவர் பேசுகின்ற போது நான் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அதிகம் பங்கேற்பது வழக்கம் ஆனால் என்னை விட அதிகமாக என்னை விட ஆர்வத்துடன் பங்கேற்க ஒருவர் இந்த மேடையில் இருக்கிறார் அவர் வேறு யாரும் அல்ல யாருமல்லு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் என்று பெருமையோடு குறிப்பிட்டார் மேலும் முதலமைச்சர் உரையாற்றுகின்ற பொழுது அங்கே மாநிலம் நோக்கி ஒரு முக்கியமான ஒன்றை சொன்னார் எவ்வளவோ நிதி நெருக்கடியில் இந்த அரசாங்கத்தின் சார்பில் இந்த துறைக்கு என்று நான் தினம் தினம் புது புது திட்டங்களை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது மாணவர்களாகிய உங்களுக்காகத்தான் எனவே நீங்கள் எனக்காக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் அது வேறு ஒன்றுமல்ல படியுங்கள் படியுங்கள் படித்துக் கொண்டே இருங்கள் என்று சொன்னார் பேரவை துணைத் தலைவர் அவர்களே முதலமைச்சரவர்கள் படியுங்கள் படிங்க என்னுடைய நினைவிலைகள் புரட்சி கவிஞர் பாரதி கவிதை வருகை நோக்கி செல்லுகிறது நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி கடும் பதில் படி மாலை இரவு பொருள் படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி கற்கவை கற்கும்படி வள்ளுவனா சொன்னபடி கற்கத்தான் வேண்டுமப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி சாதியனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி எப்படி தெரிந்துபடி தீமை வந்துடும் மறுபடி பொய்யிலே முக்கால்படி படி புரட்டிலே கால்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று சொன்னாரே புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அத்தகைய கல்வியை அனைத்து மாணவர்களுக்கும் கொண்டு செல்கின்ற வண்ணம் முனைப்போடு செயலாற்ற கொண்டிருக்கின்ற மிகு முதலமைச்சரிடம் ஆலோசனை பெற்று நம்முடைய மாண்பு கல்வித்துறை அமைச்சரவர்கள் ஊர் ஊராக செல்லுகிறார் பள்ளிகளை ஆய்வு செய்கிறார் தேர்வு நேரங்களில் பள்ளிக்கு செல்கிறார் மாணவர்களை சந்திக்கிறார் வாழ்த்துச் சொல்லி அவர்களை நம்பிக்கையூட்டுகிறார் அத்தகைய அமைச்சரிடத்திலே ஒரு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது நிருபர் ஒரு கேள்வியை முன்வைத்தார் உங்கள் துறை சார்ந்த விஷயங்களில் முதலமைச்சருடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் என்பது கேள்வி அதற்கு நம்முடைய அமைச்சர் சொன்ன பதில் பள்ளி கல்வித்துறை சார்ந்த விஷயங்களில் முதலமைச்சர் பங்கேற்கின்ற பொழுது பல கேள்விகளை முன்வைப்பார் ஒரு சில நேரங்களில் தன்னை ஒரு பெற்றோர் நிலையில் வைத்துக்கொண்டு சில கேள்விகளை முன்வைப்பார் ஒரு சில நேரங்களில் தன்னை ஒரு ஆசிரியர் நிலையில் வைத்துக்கொண்டு சில கேள்விகளை முன்வைப்பார் ஆனால் நாங்கள் அவர் கேட்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லியாக வேண்டும் இதுதான் எங்கள் முன் உள்ள மிகப்பெரிய சவால் என்று நம்முடைய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்கள் தெரிவித்தார் எனவே இந்த கல்வித்துறையின் மீது இவ்வளவு ஆர்வம் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி கல்வித்துறைக்கு என்று ஒதுக்குகின்ற நிதியினை பார்க்கின்ற போது உண்மையிலேயே பெருமைப்பாக இருக்கிறது காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட தொகை என்பது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருபத்தி மூணாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட தொகை என்பது முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி ரூபாய் அதே இருபத்தி மூணு இருபத்தாம் இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட தொகை என்பது நாற்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு என்று ஒதுக்கப்பட்ட தொகை நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எனவே இப்படி ஒதுக்கப்பட்ட தொகை மூலமாக நம்முடைய மாணவங்க முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டங்களால் பயன்பெறுகின்ற மாணவர் எண்ணிக்கை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது புதுமைப்பெண் திட்டத்தால் பயன்பெறுவோர் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எண்ணும் எழுத்தும் திட்டத்தால் பயன்பெறுவோர் எண்ணிக்கை இருபத்தி நாலு லட்சம் பேர் அதே போலவே இல்லம் தேடி கல்வியால் பயன்பெறுவோர் எண்ணிக்கை இருபத்தி லட்சம் பேர் அதே போலவே நான் மொழி திட்டத்தால் பயன்பெறுவோர் எண்ணிக்கை இருபத்தி எட்டு லட்சம் பேர் வாசிப்பு இயக்கம் திட்டத்தால் பயன்பெறுவர் முப்பது லட்சம் பேர் இன்றைக்கு அச்சடித்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற கொள்கை விளக்க புத்தகத்தின் பக்கம் பதினாறு குறிப்பிட்டுள்ளபடி தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளிகளில் எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றன கொள்கை விளக்க குறிப்பு புத்தகம் பக்கம் பதினேழு குறிப்பிட்டிருக்கின்றபடி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஒரு அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றன அதே போல கொள்கை விளக்க குறிப்பு புத்தகம் பக்கம் இருபத்தி மூணு குறிப்பிட்டுள்ளபடி பள்ளி கல்வித்துறையின் சார்பிலே நடத்தப்படுகின்ற கலை விழா போட்டிகளால் பயன்பெற்றோர் மாணவர் எண்ணிக்கை நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பேராசி அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டு பதினெட்டாயிரம் வகுப்பகளை கட்ட திட்டமிடப்பட்டு அதில் மூவாயிரத்தி அறுநூறு வகுப்புகளில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன பேரவை துணைத்தலைவர்களே இப்படி தமிழக முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே சென்றால் நேரம் போதாது என்பதால் ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் உங்கள் முன் பதிவு செய்து விடைபெறுகிறேன் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடி நின்று சொன்னார் வள்ளலார் அவரை போலவே காலை நேரங்களில் பசியால் வாடிய இளந்தளிர்களின் பசியை போக்கு என்பதற்காக மாண்மிகு அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அந்த காலை உணவு திட்டத்தின் முதல் கட்டமாக தமிழகத்தில் இருக்கின்ற ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பள்ளிகளில் பயிலுகின்ற ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலுகின்ற ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு மாணவர்களுக்கு முதல் கட்டமாக காலை உணவு வழங்கப்பட்டது இரண்டாவது கட்டமாக தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஓராயிரத்தி எட்டு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலுகின்ற பதினாறு லட்சம் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது பேரவை துணைத் தலைவர்களே அப்படி செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் எந்த வகையில் பயன்கு என்று பார்ப்பதற்காக அதிகாரிகள் பெருமக்கள் தமிழ்நாட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பள்ளிகளிலே ஒரு சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது பள்ளிகளை தேர்வு செய்து அந்த பள்ளிகளுக்கு சென்று இந்த திட்டத்தால் என்ன பயன் என்று பார்த்தபோது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது பள்ளிகளில் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பள்ளிகளில் மாணவர்களின் வருகை சதவிகிதம் கூடியிருந்ததை பார்க்க முடிந்தது அதே போலவே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பள்ளிகளையும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாத பள்ளிகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அங்கும் மாணவர் வருகை சதவிகிதம் எழுபத்தி ஏழு சதவிகிதமாக உயர்ந்திருப்பதை பார்க்க முடிந்தது இப்படி முதலமைச்சர்களால் செயல்படுத்தப்பட்ட காலை உணவு திட்டத்தால் வருகை மாணவர்களின் வருகை பதிவு மாத்திரமல்ல மாணவர்களின் செயற்கை விகிதமும் கூடியிருக்கிறது அதோடு மாணவர்களின் கட்டல் திறனும் கூடியிருப்பதாக கல்வியாளர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள் எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல்வேறு நிதி நெருக்கடியில் மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்று அனைத்திடமும் பாடுபட்டுக் கொண்டு முதலமைச்சர் இந்த தருணத்திலும் மீண்டும் என்னுடைய நினைவுகள் புரட்சிக்க பாரதிதாசன் எழுதிய கவிதையை நோக்கி செல்கிறது என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமய மாமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் எம்பை கேட்டிடல் என்னால என்று புரட்சி கவிஞர் சொன்னார் பேரவை துணைத் தலைவர் அவர்களே அந்த புரட்சி கவிஞர் கேட்ட அன்னால் வேறு எங்கும் இல்லை மிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆட்சி நடைபெறுகின்றார் இந்நாள்தான் தான் என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்